தமிழ் விபா யூடியூப் சேனல் தோழமைகளுக்கு வணக்கம். இன்றைய தேர்வுக்கான வினாக்கள் இப்போ உங்களுக்கு சிறிது நேரம் காணொளியில பதிவிட்டிருக்கோம். இதற்கான விடைகளை குறித்து கொண்டே வாங்க. சிறிது நேரம் கழித்து எப்பவும் போல உங்களுக்கான இந்த வினாக்களினுடைய விடைகள் குரல் பதிவா பதிவிடப்படும். உங்களை நீங்களே சுய மதிப்பீடு செஞ்சுக்கலாம். சிறிய சிறிய தேர்வுகளில் கிடைக்கக்கூடிய வெற்றி நம்மளை பெரிய தேர்வுகளுக்கு பெரிய வெற்றிக்கான பாதைக்கா வழிவகுக்கும். வினாக்களுக்குள்ள போகலாம்.
வினாக்களுக்கான விடைகளை நம்ம இப்போ பார்க்கலாம். சிற்றிலக்கிய செல்வம் தேர்வு 28வது தேர்வு. முதல் வினா, சிற்றிலக்கிய வகைகளை கூறும் நூலுடன் பொருத்துக. வெண்பா பாட்டியல் 55, பிரபந்த மரபியல் 96, இலக்கண விளக்க பாட்டியல் 63, பன்னிரு பாட்டியல் 61. இதுதான் சரியான பொருத்தம். இதற்குரிய சரியான ஆப்ஷன் எது அப்படின்னு பார்த்தோம்னா ஏ ஆப்ஷன் தான். 4 3 2 1 அப்படிங்கிற ஆப்ஷன் தான் சரியான விடை. இரண்டாவது வினா, அகவன் மகளே அகவன் மகளே என குறுந்தொகை யாரை அழைக்கின்றது? விடை ஆப்ஷன் டி கட்டுவிச்சி. மூன்றாவது வினா, சிலப்பதிகாரத்தில் வரும் முகவை பாட்டு எதை குறிக்கிறது? விடை ஆப்ஷன் பி பல்லு. நான்காவது வினா, இருதினையை விடல் தூது என கூறும் நூல். விடை ஆப்ஷன் சி சிதம்பர பாட்டியல். யாப் அமைப்பால் பெயர் பெற்ற சிற்றிலக்கியம் ஐந்தாவது வினா. இதற்குரிய விடை பார்த்தோம் அப்படின்னா ஆப்ஷன் டி அந்தாதி. ஆறாவது வினா, ஆற்றுப்படை இடம்பெறும் பாவகை. இதற்குரிய விடை ஆப்ஷன் ஏ ஆசிரியப்பா. ஏழாவது வினா, பழமை சிறப்பும் புதுமை பொலிவும் ஒருங்கே பெற்று விளங்கும் சிற்றிலக்கியம். விடை ஆப்ஷன் டி கோவை. எட்டாவது வினா, சதகம் என்ற சொல்லை முதன் முதலாக பயன்படுத்திய நூல். விடை ஆப்ஷன் ஏ திருவாசகம். சதக இலக்கியத்திற்கு இலக்கணம் கூறும் நூல். இதற்கான விடை ஆப்ஷன் பி இலக்கண விளக்க பாட்டியல். பத்தாவது வினா, ஏழ்தலை பெய்த நூறுடை இபமே அடுகளத்தற்றார் பாடுதல் கடனே எந்த சிற்றிலக்கிய இலக்கணம்?
இதற்குரிய விடை ஆப்ஷன் சி பரணி. 11வது வினா, வாரா மரபின வரக்கூறுதலும் எண்ணா மரபின என கூறுதலும் இது இடம்பெற்றுள்ள நூல் எது? ஸோ இதற்குரிய விடை ஆப்ஷன் டி தொல்காப்பியம். 12வது வினா, மனோன்மணியம் நாடகத்தில் தூது சென்றவன் யார்? இதற்குரிய விடை ஆப்ஷன் பி பலதேவன். 13வது வினா, சேரி மொழி என்பதற்கு வழக்கு சொல்லினானே தொடுக்கப்பட்டு செய்யுளாம் என்று கூறியவர்? விடை ஆப்ஷன் சி இளம்பூரணார். 14வது வினா, திருவரங்கம் பெரிய கோயிலின் ஒழுகலாறுகளை விரித்துரைக்கும் நூல்? விடை ஆப்ஷன் ஏ கோயிலொழுகு. 15வது வினா, சிதம்பர பாட்டியல் என்ற நூலை எழுதியவர்? விடை ஆப்ஷன் டி பரஞ்சோதி. 16வது வினா, பரணரது பாட்டியல் என்று பெயரை கூறி உரை செய்தவர் யார்? இதற்குரிய விடை ஆப்ஷன் ஏ நச்சினார்க்கினியர். 17வது வினா, 96 கோல பிரபந்த